இதுல வந்து உதயநிதிக்கு தகுதின்னு பார்த்தா அவர் அந்த குடும்பத்துல பிறந்தான் தகுதி. இன்னும் சொல்ல போனா ஸ்டாலின் எப்படி இந்த இடத்துக்கு வந்தார்? வைகோ தான் நியாயமா வந்திருக்கணும். வைகோ வந்து திட்டமிட்டு வெளியேற்றி அந்த இடத்துல வந்து ஸ்டாலினை வந்து கருணாநிதி அமர வச்சார். அவர் வந்து தன் உழைச்சு அந்த இடத்த வந்து தக்க வச்சுக்கிட்டார். இதுல உதயநிதி கட்சிக்கு எப்ப வந்தார்னா 2019 அந்த தேர்தல் நெருக்கத்துல வர்றார். தேர்தலில் பரப்புரை பண்றாரு. பரப்புரை பண்ண பிறகு மாநிலம் முழுக்க என்ன பண்றாங்கன்னா திமுக வெற்றி பெறதுக்கு காரணம் உதயநிதி பரப்புரை, அதனால வந்து உதயநிதிக்கு பொறுப்பு தரணும்னு சொல்லிட்டு நீங்க தீர்மானம் இயற்றி மாவட்ட தலைமைகளில் தீர்மானம் இயற்றி தலைமைக்கு அனுப்புவீங்க அப்படின்னு வாய் வழியா உத்தரவு போடப்படுது. திரும்ப எல்லாரும் மாவட்ட தலைமையிலேருந்து இவருக்கு பொறுப்பு தரணும் பொறுப்பு தரணும்னு சொல்லி அடுத்து பேசின உடனே அதுக்கும் பிறகு மாநில இளைஞரணி பொறுப்பு கொடுக்கப்படுது. பொறுப்பு கொடுத்த உடனே அடுத்த 2 ஆண்டுக்குள்ள 2021 சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியில வந்து போட்டியிட வாய்ப்பு. நீங்க தமிழன் பிரச்சனை பார்க்கலாம், கே நேருவோட இருப்பார், அரும்பு மீசையோட, ஸ்டாலினோட இருப்பார், மீசையை முளைக்காம. அப்படி பள்ளி பருவத்திலேருந்து திமுக இருக்கக்கூடிய ஒரு தமிழன் பிரச்சனை தான். அவர் 2016 வந்து எழும்பூர் கேட்டார், கொடுக்கல. 2019 திருவள்ளூர் கேட்டார், கொடுக்கல. இனிமேயும் கொடுக்கப்படுறது இல்லை. அவருக்கு வந்து வாய்ப்பு மறுக்கப்படுது. ஆனா இவர் கட்சி செயல்பாட்டுக்கு வந்த உடனே மாநில பொறுப்பு அடுத்த 2 ஆண்டுல அப்புறம் பார்த்தா வந்து சேப்பாக்க திருவல்லிக்கேணியில போட்ட வாய்ப்பு வர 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 அதான் அங்க வந்து அதுக்கு உடனே அமைச்சராக்கப்படுறாரு.
கட்சியே குடும்ப கட்சி தானே. இதுல நீங்க ஏன் இவ்வளோ தம் கட்டுறீங்க?
டிஆர்பி ராஜாவே 3வது முறை சட்டமன்ற உறுப்பினர் ஆன தான் அமைச்சராகிறாரு. இது முதல் முறையாக அமைச்சராக்கப்படுறாரு. எந்த அனுபவம் இல்லாத, நிர்வாக அனுபவம் இல்லாத இவருக்கு அடுத்த ஆண்டு காலத்துல வந்து துணை முதலமைச்சர் பொறுப்பு வழங்கப்படுது. அப்ப முழுக்க முழுக்க அந்த கட்சிங்கிறது அந்த குடும்பத்துக்கானது தான். அதுல வந்து எந்த சந்தேகமும் வேண்டாம். அழகிரிக்கு வந்து தென் மண்டல அமைப்பு செயலாளர்னு போட்டார் கருணாநிதி, பொறுப்பு போட்டார். அப்ப வடக்கு மண்டலத்துக்கு யார் அமைப்பு செயலாளர், கிழக்கு மண்டலத்துக்கு யாரு, மேற்கு மண்டலத்துக்கு யாரு? ஏன்னா அங்க பொறுப்பே கிடையாது. சரி, தெற்கு மண்டலத்துல அவர் இருந்தார், அவருக்கு பிறகு இன்னைக்கு யார் இருக்கா? யாரும் கிடையாது. ஏன்னா அந்த பொறுப்பே திட்டமிட்டு அழகிரிக்காக உருவாக்கப்பட்டதுன்னு யார் சொல்றாங்கன்னா கருணாநிதி சொல்லிட்டாரு. அப்ப அந்த கட்சிங்கிறது ஒரு குடும்பத்துக்கானது. அதுல உதயநிதியை புகழ்ந்தால்தான் அங்க வந்து தாக்கு பிடிக்க முடியும், பிழைக்க முடியும். அதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி.